மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வந்தாலும் கூட சமீபத்தில் தான் குரு பெயர்ச்சியானது. ஏற்கனவே சனி பெயர்ச்சி நம்மை கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. ராகு கேது பெயர்ச்சியுடைய முழுமையான விளைவை நாம் அனுபவிக்கின்றோம். இருந்தாலும் கூட முழுமையான நற்பலனை பெற முடியலை. ஒரு கிரகம் தருகின்ற நன்மையை முழுமையாக அடைய முடியாவிட்டாலும் கூட அது தருகின்ற தீய பலனிலிருந்து நம்மை கடுத்துகின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை செவ்வாய். அதாவது குறுகிய கால பயிற்சி தான். ஒரு 40-41 நாட்களில் இந்த பயிற்சி நடந்தாலும் கூட நம் வாழ்வையே புரட்டி போடுகின்றது. மனோ தைரியம் இல்லாமலும் தன்னம்பிக்கை குலைந்து போகின்ற நேரத்தில் இந்த செவ்வாய் பயிற்சி எத்தனையோ மாற்றத்தை தருகின்றது. எத்தனையோ காரகத்தன்மை உள்ளவன் செவ்வாய். அதிகாரம் படைத்த அரசு துறையாக இருக்கட்டும், நீதித்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், இராணுவம் போன்ற துறையில் ஒரு நல்ல மதிப்புமிக்க ஒரு வேலை அடைவதற்கும் அவர்களால் முழுமையான ஒரு நற்பலனை பெறுவதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். சகோதர சகோதரியுடைய ஒரு காரகத்தன்மை மிக்கவன், இரத்தகாரகன், பூமிகாரகன் என்னெல்லாம் அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் செவ்வாயை பொறுத்தவரையில் முருகன் தெய்வமாக இருந்தாலும் கூட மகா கணபதியினால அங்கார பதவி பெற்றவன். அப்படிப்பட்ட செவ்வாய் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் மிதுனராசிக்கு செவ்வாய் 6, 11க்கு அதிபதியாக இருந்தாலும் கூட நல்ல மாற்றத்தை தருவார். தொடர்ந்து இதை கவனிக்கணும். காரணம் என்னன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த செவ்வாய் பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். சற்று உற்று கவனித்தீங்கன்னா வாழ்க்கை போராட்டத்திலிருந்து நமக்கு விடுதலை தரக்கூடியது, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை சிக்கலிருந்து தீர்வு தரக்கூடிய தன்மையும் செவ்வாய் தரும். கவனமாக இருங்கள் என்று சொல்வதோடு எவ்வாறு கவனமாக இருப்பது என்பதையெல்லாம் அறிவுறுத்தும். அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1/6/2024 மாலை 3 மணிவில் 3 அளவில் பார்த்தீங்கன்னா மீனராசியிலிருந்து அவர் மேஷராசிக்கு பயிற்சி ஆகின்ற ஒரு அருமையான தருணம். இதுதான் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் தான் இவர் பயிற்சி ஆகின்ற இந்த காலகட்டம் மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும். மிருகசிரிஷம் 3, 4, திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 என்பதை இப்பொழுது பார்க்கலாம். Maayan Mayam இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், திருத்தணிக்கு அருகே நாம் கட்டி வருகின்ற உங்களுடைய ஆதரவோடு கட்டி வருகிற அந்த ஆலயத்திற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவது அந்த ஆலயனுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய துணையாக இருக்கும். அந்த புண்ணியம் உங்களுக்கு தொடர்ந்து வரும் உங்கள் குடும்பத்தை என்று கூறி மிதுன ராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம்.
மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரும். தட்டு தடுமாறிய வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான நிலையான ஒரு வாழ்வை தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் உங்களுக்கு இந்த பயிற்சியிலே மிதுனராசிக்கு தரப்போகின்றார். இதுவரை நீங்கள் பிறரை புரிந்து கொண்டு காலம் போய் பிறர் உங்களை புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு மனிதன் வாழ்க்கையில துன்பமும் துயரமும் தொடர்ந்து வரத்தான் செய்யும். அதை எதிர்த்து போராடுகின்ற ஒரு மனோ துணிவும் மனோ தைரியம், அந்த தைரியத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். எத்தனையோ சந்தர்ப்ப வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அதை பயன்படுத்த முடியாமல் ஏதோ ஒரு தடை உங்கள் வாழ்க்கையில் இருந்தது. அந்த தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை இல்லாதனால தான் கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு உறவுல அது பாதிப்பு தந்து கொண்டிருந்தது. கவலைப்பட வேண்டாம். அருமையான ஒரு சந்தர்ப்பம் செவ்வாய் தருகின்றார் மிதுன ராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் குருவை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் எதிர்பாராத வெற்றியை தருகின்றார். வெறும் செவ்வாய் மட்டுமே முழு பலனை நாம் சொல்லிவிட முடியாது. செவ்வாயோடு மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்து நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் குரு பகவான் மிகப்பெரிய ஒரு உதவியை செய்கின்றார். அது குருவை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை செவ்வாயோடு சேர்ந்து தர காத்திருக்கின்றார். நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இது ஒன்று போதுங்க. நாம் நினைத்த காரியங்கள் வாழ்க்கையில எத்தனைங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம், அந்த இல்லறம் நல்லறமாக நடைபெறும்னா ரெண்டு பேர் வேணும். ஒருத்தர் செவ்வாய், இன்னொருத்தர் கலத்திரகாரகன் சுக்கிரன். அந்த வகையில செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலை இருந்து ஒரு நல்ல நம்பிக்கையான தரக்கூடிய ஒரு சூழ்நிலை. சிலர்லாம் குடும்பத்தை ஏதோ ஒரு காரணமாக பிரிந்திருப்பார்கள். இனி பிரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த செவ்வாய் பெயர்ச்சி உறவோடு உங்களை ஒட்டி உறவாட செய்கின்ற நல்ல சந்தர்ப்பத்தை தரும். திருமணமே நடைபெறவில்லையே, காலம் கடந்ததே என்று கவலைப்பட்டவர்கள்லாம் ஒரு நல்ல திருமண யோகத்தை தரக்கூடிய சந்தர்ப்பம். ஒரு நல்ல வேலை அமைந்து அந்த வேலையில நம்மை புரிந்து கொள்ளவில்லையே என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் உங்களை பிறர் புரிந்து கொண்டு உங்களுடைய திறமையும் அறிவையும் வெளிப்படுத்தி அரசு துறையில, ஆன்மீகத்தில், பொதுத்துறையில நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிதுன ராசிக்கு அமைக்கின்றது. குறிப்பாக சூரியன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சனி பகவானும் பாக்கியஸ்தானத்தில் இணைந்திருப்பது நல்ல யோகத்தை தரும். பெரும்பாலும் சனியும் சூரியனும் இணைவது அவ்வளவு சிறப்பில்லை இல்லாட்ட கூட பாக்கியஸ்தானத்தில் இணைந்திருப்பதும் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நிம்மதியை தரும். அது மட்டும் கிடையாதுங்க, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருப்பதனால நல்ல யோகம். இது ஒன்று தான் நான் சொல்ல போகிறேன். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே ஒரு இணைவு தான். இதுக்காக தான் காத்திருந்தேன். இது எப்படியாவது உங்களிடம் நான் சொல்லிவிட வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் களத்திரக்காரன் சுக்கிரன் இணைந்திருப்பதனால ஒரு நல்ல யோகத்தை தருவார். அந்த யோகம் தொழிலில் நல்ல யோகம், வாழ்க்கையில் ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய நல்ல பிள்ளைகள் பெறுவதற்கான அந்த பிள்ளைகளை ஒரு உயர்ந்த இடத்துல படித்து ஆளாக்குவதற்கான ஒரு சூழ்நிலை, கடுமையான போராட்டம், நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தியும் பாடுபட்டும் பலன் இல்லையே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு இந்த செவ்வாயும் கலத்திரகாரகன் சுக்கிரனும் இணைந்திருப்பதனால ஒரு நல்ல யோக நிலையை தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் அந்த பழைய வண்டி வாகனங்களை மாற்றி புதிய வண்டி வாகனங்களை அமைத்து தருவதற்கும் நீண்ட தூர பயணங்களில் கடுமையான போராட்டத்தை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் அந்த போராட்டம் முற்று பெற்று நீண்ட தூர பயணங்களை வெற்றியை தருவதற்கும் சந்தர்ப்பம். அறிமுகமில்லாத மனிதர்களுக்கு உதவி செய்து அவஸ்தைப்பட்டவங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய சந்தர்ப்பம். ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு தவறான பழக்கம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதிலிருந்து விடுபட முடியவில்லையே என்ற இதயத்தில் வேதனையோடு இருந்தவங்களுக்கு அந்த தவறான மனிதனுடைய தொடர்பை துண்டிக்கின்ற ஒரு செயலை செவ்வாய் உங்களுக்கு நல்லா தருவார். அது மட்டும் கிடையாது, குறிப்பாக சொல்ல போனோம்னா அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருப்பதனால கொஞ்சம் நிம்மதி குறையக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரோட பழகுனாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய அந்தரங்க விஷயங்களையும் மனத்தின் ரகசியங்களை எல்லாம் வெளிப்பாடோட பரப்பி வைத்து விடாதீர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற ஒரு அருமையான காலமும் இந்த செவ்வாய் பயிற்சியின் போதே நடைபெறுகின்றது. பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் பாக்கியாதிபதி சனியும் சஞ்சரிப்பதனால நல்ல வாய்ப்புகள், தடைபட்டு போன வராத வாய்ப்புகள் கூட உங்கள் வாசல் கதவை தட்டும். அந்த வகையில் வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் மதில் மேல் பூனையாக சரியான முடிவெடுக்காமல் கலங்கிய மனதிற்கு ஒரு தெளிவான சிந்தனையை தருவதற்கும் நல்ல முடிவை எடுப்பதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை செவ்வாய் அமைத்து தருவார். இது எத்தனை பேருக்குங்க அமைதும்? நாம் ஒன்று நினைக்கிறோம், ஒரு கனவு காண்றோம், ஒரு சாதாரண கனவு, ஒரு வீடு, பூமிகாரகன் என்று கொள்ளக்கூடிய செவ்வாய் நல்ல முறையில் அமைத்து தருவார். ஓரடி மண்ணாவது அமைவதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, நில சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு, அத்தனையும் மொத்தமாக தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்கு செவ்வாய் அமைத்து தருவார். விபரீத ராஜயோகம் என்பதெல்லாம் அவ்வளவு எளிதில் கிட்டாது. அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சராசரி நிலையிலிருந்து இமைப்பொழுதுல உயர்ந்த இடத்தை நோக்கி நகர்றாங்கன்னா அதுக்கு விபரீத ராஜயோகம்னு பேர். அந்த விபரீத ராஜயோகம் செயல்படுகின்ற காரியம் இந்த செவ்வாய் உங்களுக்கு தருவதனால என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே கூறுவேன், ஒரு நற்காலம் என்றே கூறுவேன். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் ஒரு நல்ல பலனை தரக்கூடிய காலம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி இந்த செவ்வாய் மிதுன ராசியை கைத்தாங்களாக தோளிலே கையை வைத்து அப்படியே அரவணைச்சு கூட்டுக்கு வர மாதிரி தான் ஒரு நல்ல தோழனாக, ஒரு நல்ல தந்தையாக, ஒரு நல்ல தாயாக, ஒரு நல்ல குருவாக உங்களை அழைத்து செல்கின்ற ஒரு அற்புதமான பெயர்ச்சி தான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது. செவ்வாய் மட்டுமல்ல, கலத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் சிறப்பாக இருப்பதனால நினைத்தது ஒரு 48 நாள் இந்த நாட்குள்ள நல்ல முறையில் நடைபெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதான போக்கைக்கு கைவிட்டு விடாதீர்கள். சுருப்பாக சொல்ல போனால் ஆசைப்படுவது தப்பு இல்லை, அதீத ஆசை மிகப்பெரிய கடனாக்கிவிடும். பட்ட கடனை அடைப்பதற்கான நல்ல வழிமுறைகள் கிடைக்கின்ற சூழ்நிலை அதீத ஆசையின் காரணமாக வீடு கட்டுறது தப்பு இல்லை, அந்த வீடு ஆடம்பரமாக கட்டக்கூடாது. திருமணம் செய்வது பிரச்சனை இல்லை, அந்த திருமணத்தில் ஆடம்பரம் இல்லாமல் எதையும் நிதான போக்கோடு கைகொள்வீர்களானால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிதுன ராசிக்கு ஒரு பொற்காலம். அதே நேரத்தில் கிரகங்கள் நமக்கு நன்மை செய்தாலும் கூட தெய்வ பலமும் நமக்கு வேணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது முருகன், செவ்வாயின் தெய்வமாகிய முருகன் இந்த வைகாசி மாதம் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு அற்புதமான நாள். சூரியனே முருகனை வழிபட்டார் என்றால் அப்ப பிதுரு என்று சொல்லக்கூடிய தந்தை வழியில் இருக்கக்கூடிய சாப பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது முருகன் அவதார திருநாள் இந்த வைகாசி மாதம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த வைகாசி மாதத்தை அவர்கிட்ட ஏதாவது ஒரு செவ்வாய் வெள்ளி காலையிலிருந்து மாலை வரை உணவருந்தாமல் பால் மட்டும் அருந்தி உபவாசம் இருந்து முருகனின் நாமத்தை சொல்லலாம். கந்தா என்றோ கடம்பா என்றோ வேலா என்றோ முருகா என்றோ அவர் நாமத்தை சொல்வதோடு அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு கொஞ்சம் பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறார். மிதுன ராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றம். கடந்த காலத்தினுடைய கசப்புகளை மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கான வாய்ப்புகளை எல்லாம் இந்த மீனத்திலிருந்து மேஷத்திற்கு மாறிய இந்த ஒரு 41 நாட்களில் செவ்வாய் பகவான் தரப்போகின்றார்.